ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். தேங்காய் பர்ஃபி எப்படி செய்யலாம் வாங்க பார்க்கலாம். இந்த சைஸில் ஐந்து தேங்காய் இது உடச்சி இது நல்லா பின்னாடி தோலெல்லாம் சீவிட்டு இது நல்லா சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லா தேங்காவும் கட் பண்ணி எடுத்துக்கணும். கட் பண்ணதுக்கப்புறம் இது வாஷ் பண்ணி இது ஒரு மிக்சி ஜாரில் போட்டு இது நல்லா கொர கொரப்பாக அரைச்சிக்கணும். சும்மா கொஞ்சோண்டு வாட்டர் போட்டு இது கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். இந்த பதத்தில் இருக்கணும் தேங்காய். இதே மாதிரி எல்லா தேங்காவும் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இருக்கணும். அதுக்கப்புறம் ஒரு ஃபோர் டேபிள் ஸ்பூன் சுகர், ஒரு பத்து ஏலக்காய் போட்டு இது நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் இரண்டு கிலோ சுகர், ஒரு டம்ளர் தண்ணி போட்டு இது நல்லா சுகர் நல்லா கரையணும். அது வரைக்கும் நல்லா ஸ்டவ்வில் கொதிக்க விடணும். இது நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் நல்லா கலரி விட்டுக்கினே இருக்கணும். சுகரு இது நல்லா கலரி விட்டுக்கினே இருக்கணும். சுகர் நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் இந்த மாதிரி நுர வரும். இது நல்லா கை விடாமல் கலரி விட்டுக்கினே இருக்கணும். இதே மாதிரி சின்ன பசங்களுக்கு எல்லாம் செஞ்சு கொடுங்க, சூப்பராக இருக்கும். இனிப்பு பிடிக்காதவங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி நுரை வந்ததுக்கப்புறம் இது நல்லா கலரி விட்டுக்கினே இருக்கணும். அதுக்கப்புறம் கொர கொரப்பாக அரைச்சது தேங்காய் இதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கினே இருக்கணும், கலரி விட்டுக்கினே இருக்கணும். அதுக்கப்புறம் சுகரும் ஏலக்காய் கொர கொரப்பாக அரைச்சது இதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது கைவிடாமல் நல்லா கலரி விட்டுக்கினே இருக்கணும். இதே மாதிரி நல்லா கட்டியாக வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி மேலே பபுள்ஸ் பபுள்ஸாக வரும். அதுக்கப்புறம் இது தேங்காய் பர்ஃபி தயார். உள்ளே சிம்லேயே வச்சிடணும். அதுக்கப்புறம் ஒரு பிளேட்டில் ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். இது ஆயில் அப்ளை பண்ணதுக்கப்புறம் இது சுட சுட எடுத்துகிட்டு வந்து தேங்காய் பர்ஃபி இதில் போட்டுடணும். போட்டுட்டு மேலே லைட்டாக தட்டி விட்டுக்கலாம். நட்ஸு ஆப்ஷன் தான், உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கலாம், பரவாயில்லை. இது எள்ளு முந்திரி இது தூவி இது டூ மினிட்ஸ் ஆறுனதுக்கப்புறம் லைட்டாக சூடாக இருக்கும்போது இது கட் பண்ணி எடுத்துக்கணும். நீள நீளமாக கட் பண்ணி எடுத்துக்கலாம் தேங்காய் பர்ஃபி. அதுக்கப்புறம் நம்மளுக்கு என்ன சைஸ் வேணுமோ அந்த சைஸ்க்கு பாக்ஸ் பாக்ஸாக கட் பண்ணி எடுத்துக்கணும். இது தேங்காய் பர்ஃபி. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்கும் தேங்காய் பர்ஃபி. இது நம்ம ஃபங்க்ஷனுக்கு செஞ்சது, அதனால கொஞ்சம் ஜாஸ்தியாக செஞ்சுருக்கோம். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். A S Home Kitchen Tamil channel subscribe பண்ணுங்கள். Thank you.